உலகக்கிண்ண தொடரில் இன்று இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதுகின்றன. காலிறுதி போன்ற இந்த சவாலில் வெல்லும் அணிக்கு அரையிறுதிக்கு வாய்ப்பு அதிகம் என்பதால் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இந்தியா மற்றும் இலங்கையில் பெண்களுக்கான உலகக்கிண்ண 50 ஓவர் 13வது சீசன் நடக்கிறது. மொத்தமாக 8 அணிகள் பங்கேற்கின்றன. இன்று நவி மும்பையில் நடக்கும் லீக் போட்டியில் இந்திய அணி நியூசிலாந்தை சந்திக்கிறது. இரு அணிகளும் காலிறுதி போன்ற இந்த மோதலில் வெல்லும் அணிக்கு அரையிறுதி வாய்ப்பு அதிகரிக்கும். கடந்த போட்டியில் 54 பந்தில் 56 ஓட்டங்கள் தேவை என்றும் கைவசம் 7 விக்கெட் இருந்த போதும் இந்திய அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தோற்றது. இன்று ஆடுகளம் துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமாக உள்ளதால் அணித்தலைவர் ஹர்மன்பிரீத் கவுர், ஸ்மிருதி மந்தனா மீண்டும் பொறுப்பான ஆட்டத்தை தர வேண்டும். 6 பந்து வீச்சாளர்களோடு களமிறங்குவதால் ஜிமிமா சேர்க்கப்படவில்லை. இதனால் மூன்றாவதாக வரும் ஹர்னீலுக்கு நெருக்கடி அதிகரிக்கின்றது. இது தவிர முன்னணி வீராங்கனைகள் ஏமாற்றுவதால் போட்டியை பினிஷிங் செய்ய ரீச்சா கோஷை அதிகம் நம்ப வேண்டிய நிலை உள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நியூசிலாந்து அணி இதுவரை 5 போட்டியில் 4 புள்ளிகள் பெற்றுள்ளது. சிரேஷ்ட வீரர்களான சுஜி பெய்ட்ஸ், அணித்தலைவர் சோபி டிவைன் ஆகிய இருவரும் சுமார் 20 ஆண்டுகளாக வெற்றிக்கு கை கொடுத்து வருகின்றார்கள். இது தவிர அமேலியா சகலத்துறை ஆட்டக்காரராகவும் இந்தியாவுக்கு சவால் கொடுக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.